இன்றைக்கு நான் ரத்னபுர சில்வரேன் ஹோட்டலில் தான் நிற்கிறேன். இங்கே நடக்கிற ஜெம் எக்ஸிபிஷன் ஒன்றுக்கு தான் நான் வந்து மிக பிரமாண்டமான ஜெம் எக்ஸிபிஷன் ஒன்று.
100, 120, 80, 60, 15, 20, 30, 40 கோடிகளோட கல்லுகளும் இருக்குது.
இவற்றை விட்டா மெயினாக ஜெம் ஃபீல்டு ஒன்று இருக்குது வந்து பேருவலையில். பேருவலையிலேருந்து நிறைய வேர்ல்டுக்கெல்லாம் ஜெம் போகுது.
பேருவளை மக்களுடைய மாணிக்க வர்த்தகத்துடைய சுபாவம் வேறு. அவர்கள் உலகத்தில் பல நாடுகளுக்கு போய் பல நாட்டு மாணிக்கங்களையும் வாங்கி கொண்டு வாரவர்கள்.
கட்டாயம் கட்டாயம் வாராங்களோ.
அவர்கள் 800 வருஷத்துக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த வர்த்தகம் பேருவளையில தான் அமைஞ்சிருக்கிறது என்பது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை.
உண்மையோ? ஸ்ரீலங்காவில் பொருளாதாரத்துக்கு வந்து மெயின் பங்குண்டு இந்த ஜெம் ஃபீல்டில் பேருவலையால் தான் செய்த.
நிச்சயமா.
இன்றைக்கு நான் ரத்னபுர சில்வரேன் ஹோட்டலில் தான் நிற்கிறேன். இங்கே வந்திக்க காரணம் இன்றைக்கு வந்து ரத்னபுரம் ரெண்டாவது தடவை நடக்கிற ஜெம் எக்ஸிபிஷன் ஒன்றுக்கு தான் நான் வந்திக்குது. இனி பிரமாண்டமான ஜெம் ஃபீல்ட்லிக்கு ஜம்பவான்கள், அப்போ கோடிக்கணக்கான விலை மதிப்பான மாணிக்கம் இரத்தின கல்கள் எல்லாம் இன்றைக்கு இவத்திலேருந்து பார்த்துக்கொள்ளும். அப்போ வித்தியாசம் வித்தியாசமான ஜெம் வேலை செய்த மெஷின்கள் அதெல்லாம் பார்த்துக்கொள்ளும் இன்றைக்கு. ரைட், ஓகே, எங்களோட வாகம் நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய்த்து எந்த எந்த உள்ளுக்கு நடக்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் மஹமூத் அவுன் ஹாஜார்.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைக்கு நாங்கள் ஒரு ஜெம் எக்ஸிபிஷனுக்கு வந்திக்கு ரத்னபுர பெல்மாடுல சில்வர் ஏன்னு சொல்ல ஹோட்டலில் வந்து மிக பிரமாண்டமான ஜெம் எக்ஸிபிஷன் ஒன்று. இவ்விடத்துல வந்து ஒவ்வொரு கவுண்டர் கவுண்டர் மாதிரி போட்டு அவற்றில் வந்து விலை மதிக்க முடியாத ஜெம் தான் எக்ஸிபிஷனு வச்சுக்காங்க. இனி இவ்விடத்துல எங்களோட எந்த நாளும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற எங்களோட அவுன் ஹாஜியார் வந்திக்கு அதை பற்றி இந்த எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. அவுன் ஹாஜியார் செல்லுங்க, இப்போ இவத்தில் இந்த மாதிரி எக்ஸிபிஷன் ஒன்று வைக்கிறதுக்கு மெயின் நோக்கம் என்ன?
இதில் பிரதானமான நோக்கம் வந்து உலகளாவிய மாணிக்க வர்த்தகர்களுடைய வருகையை ரத்னபுர டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் கொழும்பு பேருவலை போல ரத்னபுர டிஸ்ட்ரிக்டும் இது தொடர்பு உண்டாக வைக்கியது. அவர்களுக்கு சந்தை வாய்ப்பு ரொம்ப குறைவு. எனவே இங்கே வச்சால் நேரடியான தொடர்பு ஏற்படும் வர்த்தகருக்கு. எனவே சோஷியல் மீடியா அது மட்டும் இல்லை, ஆன்லைன் தொடர்புகள் எல்லாம் இருப்பதனால கிராமப்புற மக்களுக்கும் அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை அழகான மாணிக்கங்களை உலக சந்தைக்கு கொண்டு போவதற்கு இலகுவாக இருக்கும் என்பதனால் இங்கே அந்த தொடர்புகளை உண்டாக்குவதற்கு உண்டான அமைப்பா பொதுமக்களுக்கு இன்னும் சான்ஸை கொடுக்கறதுக்கு இலங்கையோட வர்த்தகத்தை அபிவிருத்தி ஆக்குறதுக்காக வேண்டி இங்கே இந்த ஷோ நடக்குது.
இவ்விடத்துல வந்து விலை மதிக்க முடியாத மாணிக்கங்களும் இந்த ஷோவில் வச்சிக்கா.
நிச்சயமாக பெரும் பெரும் நல்ல நீரக்கற்கள், அலெக்சாண்ட்ரைட், பசுங்கல், சிவப்பு, ரூபி, அதே போல் ப்ளூ சஃபயர், நேச்சுரல்
சாதாரணமாக ஒரு எத்தனை கேரட் மாய் கல் மூலம்
பல 100, 120, 80, 60, 40, 20 ஒவ்வொரு ஒவ்வொரு விலைக்கு அதை விட 15, 20, 30, 40 கோடிகளோட கல்லுகளும் இருக்குது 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 இருக்குது.
சும்மா 2 கோடி 3 கோடி மாய் கல் மீதம் இவரது எக்ஸிபிஷன் லீக்.
அப்படி விலை உயர்ந்த கல்லுகள் பல பூத்துகள் இருக்குது.
இப்போ எந்தெந்த ஸ்ரீலங்காவில் எந்தெந்த ஊர் ஆக்கள் இவற்றில் வந்து இருப்பாங்க?
இல்லை ரத்னபுர, பேருவலை, கொலம்பு, கோல், அதே போல் ஹெலியகொடை, பெல்மடுல்ல, இலங்கையில் பல பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய பலாங்கொடை அவருடைய வர்த்தகர்களுடைய வர்த்தக நிலையங்கள் இருக்குது. இது ஷோ 3 நாளைக்கு நடைபெறும். அதாவது 2025 இது வந்து ஆகஸ்ட் மாதம் 15, 16, 17 போன்ற தினங்களில் இது நடக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய வர்த்தகர்களுடைய கவனம் இப்பொழுது இந்த மாணிக்க வர்த்தகத்துக்கு அனுவலி நடப்பதனால கவனம் திரும்பி வருவது மிக பிரதானமான செய்தியாக இருக்கிறது.
ஓகே, இப்போ இந்த வீடியோ வந்து இலங்கையில் தமிழ் பேசும் மக்கள் எல்லாரும் பார்ப்பாங்க. நாட்டில் இருந்து கொண்டும் இந்த வீடியோ இலங்கை தாய் நாட்டை கொண்டு வெளிநாட்டில் இக்காக்களும் புலம்பெயர்ந்த மக்கள் வெளிநாட்டில் வேலை செய்தாக்கள் எல்லாம் பார்ப்பாங்க. இதுக்கு வந்து இந்த ஜெம் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று எடுத்து இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணதுக்கு சான்ஸ் லீகா?
நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அதன் அடிப்படையை விளங்கலாம். ட்ரெடிஷனல் ஜெம்ஸ் எப்படி வாங்கி கட் அண்ட் பாலிஷ் பண்ணது, ஆதி காலத்தில் எப்படி புதிய நுணுக்கங்கள் எல்லாத்தையுமே கையாண்டு எப்படி நடத்துகிறாங்கன்றதும் அவங்களுக்கு வந்து இந்த வர்த்தகத்தினுடைய சுபாவத்தை பார்த்ததும் ஆர்வம் வரும், ஆசை வரும். எனவே பல தொழிலதிபர்கள் உலகத்திலே பல வர்த்தகங்களுக்கு முதலீடு செய்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக இந்த ஃபீல்டுக்கும் அவர்களுடைய முதலீட்டை இட்டு லாபம் பெறுவதற்கான ஒரு மிக பெரும் சந்தையாக இருக்கிறது இந்த வாய்ப்பு.
இப்போ இது வந்து இப்போ ஜென் ஃபீல்டில் நிற்கிய பெரிய பெரிய ஜாம்பவான்களோட கவுண்டர்கள் இதில் இருக்கா?
ஓம், இருக்குது, நிறைய பேர்கள்ட்ட இருக்குது.
பெரிய கோடீஸ்வரன் இதெல்லாம் ஈக்கிறது.
ஆமாம், இலங்கையை சேர்ந்த பெரிய வர்த்தகர்களுடைய மாஷாலா பிரபல்யமானவர்களுடைய இருக்கிறது என்பது நான் ஏற்கனவே சொன்னேன். அதில் ஒரு குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் எங்களுக்கு நெருக்கமான தொடர்புடைய இந்த வர்த்தகர்களுடைய இருக்குது.
அப்போ பேருவலை சைடில் ஈக்க பெரிய பெரிய ஜம்பவான்களும் இங்கே வந்திருக்காங்க.
நிச்சயமாக அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையில நிறைய தொடர்புகள் இருக்குது. ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பல வகையான இன்னும் எத்தனையோ இருக்குது.
இப்போ ரத்னபுரே விட்டா மெயினாக ஜெம் ஃபீல்டு ஒன்று இருக்குது வந்து பேருவலையில்.
ம்
பேருவலையிலேருந்து நிறைய வேர்ல்டுக்கெல்லாம் ஜெம் போகுது.
ம்
அப்படி ஸ்ரீலங்காவுக்கு வந்து பேருவலையில் நிறைய இந்த வர்த்தகத்துக்கு நிறைய பங்களிப்பு ஒன்று ஜெம் ஃபீல்டில் பேருவலையிலேருந்து செய்தாங்க. ஜெம் ஃபீல்டில் நிற்கிறவங்களும் இங்கே வந்திருக்காங்க.
பேருவளை மக்களுடைய மாணிக்க வர்த்தகத்துடைய சுபாவம் வேறு. அவர்கள் உலகத்தில் பல நாடுகளுக்கு போய் பல நாட்டு மாணிக்கங்களையும் வாங்கி கொண்டு வாரவர்கள்.
கட்டாயம் கட்டாயம் வாராங்களோ?
அவர்கள் ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள பல நாடுகளுக்கு போவாங்க. உதாரணத்துக்கு போனால் ருவாண்டா, மியன்மாருக்கு போவாங்க. ஆப்பிரிக்கா நாடுகளான மாலி, மொசாம்பிக், அதே போல் மெடகாஸ்கர், இது போன்ற நாடுகளுக்கு அடிக்கடி போய் பல வகையான வர்த்தகங்கள் செய்யக்கூடியவர்கள். அவர்கள் 800 வருஷத்துக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த வர்த்தகம் பேருவளையில தான் அமைஞ்சிருக்கிறது என்பது மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை.
உண்மையோ? உண்மையை சொல்ல போனாக்க ஸ்ரீலங்காவில் பொருளாதாரத்துக்கு வந்து மெயின் பங்குண்டு இந்த ஜெம் ஃபீல்டில் பேருவலையால் தான் செய்த.
நிச்சயமா ஜெம் அண்ட் ஜுவல்லரி என்று செல்லக்கூடிய இந்த ஃபீல்டு இலங்கையில் கூட எல்லா இன மக்களும் ஒத்துமையாக செய்கிறார்கள். அதில் காலி, பேருவலை, ரத்னபுர மக்களுடைய தொடர்பு இன்றியமையாதது. அவர்களுடைய அந்த கொலபரேஷன் தான் எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்துடைய முதுகெலும்பை தூக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு பல வர்த்தகர்கள் இருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் பேருவலை மர்ஹூம் நலீம் ஹாஜியார் அவர்களை நாங்கள் இங்கே நினைவு கூட்ட வேண்டும்.
கட்டாயம் கட்டாயம்.
அதே போல் எங்கள் ரத்னாலோக பேரு எங்களோட ரத்னபுர அவர்களுடைய பெயரை நினைவூட்ட வேண்டும். இதுபோல பல வர்த்தகர்கள் இன்னும் உயிருடன் வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அது வந்து எங்களை விட்டு பிரிந்த பழைய பிரபல்யமான வர்த்தகர்கள் இங்கே இப்பொழுது நிறைய பேர் இருக்கிறார்கள். இது வாலிபர்களுக்கு ஒரு புது சந்தையாகவும் புது ஒரு திசை காட்டியாகவும் இந்த வர்த்தக ஷோ அமையும் என்பதில் சந்தேகமில்லை.
அப்போ ஜெசாக்கல்லா ஹைர், நல்ல நாலேஜ் ஒன்று கிடைக்கும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும். இனி எல்லா ஊர்லேருந்தும், ஸ்ரீலங்காவில் எல்லா ஊர்லேருந்தும், அப்போ ஸ்ரீலங்காவை தாய்நாடாக கொண்ட வெளிநாட்டு மக்கள், தமிழ் பேசும் மக்கள் எல்லாரும் இந்த வீடியோவை கட்டாயமாக பார்ப்பாங்க. இனி அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான நாலேஜ் ஒன்று இந்த வீடியோவால் கிடைக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஜெசாக்கல்லா ஹைர். எந்த ரத்னபுரைக்கு நான் எந்த இந்தியன் அப்போ ஏந்திய நாட்டு யூடியூபர்ஸ் ஜெம் ஃபீல்டுக்கு ஜெம் வ்ளாக்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு கூட்டிக்கு வந்தால் எங்களோட அவுன் ஹாஜியார் தான் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார். இனி அந்த வகையில் இன்றைக்கும் அவர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்க ஜெசாக்கல்லா ஹைர்.
நானும் இந்த ஃபீல்டில் மாஷா அல்லாஹ் 33 வருஷம் இருப்பதனால இது எனக்கு அத்துப்படியான கலையாக இருக்கிறது.
கட்டாயம் கட்டாயம்.
எந்த கேள்விக்கும் மாணிக்க வர்த்தகம் சார்ந்த நான் இன்ஷா அல்லாஹ் ஓரளவுக்கு பதிலளிப்பேன்.
ஓகே ஓகே, ஜெசாக்கல்லா ஹைர். ஓகே.
இவங்க இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க.
இந்தியாவிலேருந்து. ஆஹா, ஜெம் சம்பந்தமாக தெரிஞ்சுக்கொள்ள அப்படி.
ஓ, ஜெம் பிஸ்னஸ் பண்ணியாங்க.
ஓ.
இவர் பம்பாய்.
ஆஹா.
வந்து தில்லி.
டெல்லி. ஆஹா ஆஹா. எல்லாம் ஜெம் ஃபீல்டில் நிற்கிறார்கள் தானே? ஆஹா, மாஷா அல்லாஹ். வேறு வேறு நாட்டு ஆக்களும் வாரேன் இங்கே?
எல்லா நாடு உலகத்துலேயும் எல்லா நாட்டில் இருக்கிறோம் வார வியாபாரம்.
ஆஹா, அப்போ நீங்கள் வேறு மாஷா அல்லாஹ்.
நான் போயிடுவோம்.
Okay okay.
ලාකඩ වගේ තියෙන්නේ. ලාකඩ ගෙදර ඉස්සර පොඩි නැවත ඔක්කොම කරලා ඒක අරවන්න. ඒක අරගෙන යනවා ඒක කලයි.